ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லீவ் இல்லையா, அதனால் சிக்கன் குருமா தான் செய்ய போகிறோம். காலையில் டிஃபன் சிக்கன் குருமா தோசை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே.
பாத்துக்கிட்டு தானக்கா இருக்கேன். இனி இவங்க நடிப்பெல்லாம் என்கிட்ட செல்லாதுல்ல. நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கணும்னு சொன்னீல்ல, கேளு நல்லா. திமிரு பிடிச்சவ இன்னமும் என் மவகிட்ட கோல் மூட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கா. இந்த நாலு முடி கதையை அப்புறமா பாத்துக்கிடலாம். முதல்ல என் மவள இங்க இருந்து கிளப்பியே ஆகணும். இங்க பாரு மக்கா, உன் மைனிகாரி சரியான சில்லாட்ட. அவ திமிரு பிடிச்சவ, இப்படிதான் பேசுவா. அவளுக்கு நான் திருப்பி கொடுக்கம்ல பதிலடி, அதுலயே அவ சரியாயிருவா. அது கிடக்கட்டும், முதல்ல உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு மக்கா. என்னமோ உன் மாமியார் உன் கூட சண்டை போட்டாலாமே. வாமக்கா, உனக்கு நீ கேட்கறதுக்கு யாரு இல்லன்னு நினைச்சிட்டாளா உன் மாமியாரு? உன் மாமியார் உன்கிட்ட ஏதோ சண்டை போட்டாவன்னு சொன்னில்ல, இன்னைக்கு வா, உங்க மாமியார உண்டு இல்லன்னு பண்ணி விடுவேன். என் மவ எவ்வளவு நல்லவா பாசக்காரி, உன்கிட்ட போய் உன் மாமியார் சண்டை போட்டாவளா? மக்கா, இன்னைக்கு உங்க அண்ணன் ஆபீஸ்க்கு போகும்போது வண்டி எடுத்துட்டு போல பாத்துக்க. வண்டி அங்க நிக்கி பாரு, நீ போய் வண்டி எடு. உன் மாமியார போய் நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டுட்டு வந்துருவோம். பாத்தியா சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரி ரொம்ப பாசமானவனா அன்பானவனா. உன் மாமியார் எப்படி சொல்லுதா உன்னை பாத்தியா?
எக்கா, எங்க மாமியார் என் சம்மந்திகாரி எங்க இருந்து கிளப்பதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காவோ?
தெரியுது சின்ன பொண்ணு, இருந்தாலும் உங்க மாமியார் சொல்லுதா பாத்தியா, அதை என்னால நம்பவே முடியல.
<laughs> யாருதான்க்கா நம்புவாவோ? என் சம்மந்திகாரி அன்பானவ, அடக்கமானவ, அறிவானவ, பாசமானவன்னு சொன்னா.
எம்மா, ரொம்ப அவசரப்படாத. முதல்ல எங்க மாமியார் என் கூட எதுக்கு சண்டை போட்டாவன்னு முதல்ல தெரிஞ்சுக்க. அதான் சொன்னேன்ல, உன் மாமியார் கிட்ட போய் நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கேன்னு. சீக்கிரமா வண்டி எடு போவோம்.
காலைல 10 மணிக்கு எந்திரிச்சிருப்பா. மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுத்துருக்க மாட்டா, சாப்பாடு கொடுத்துருக்க மாட்டா. அதனால சண்டை போட்டிருப்பாவோ. அப்படியே சாப்பாடு கொடுத்தாலும் சட்னி சாம்பார்லாம் வேணும்னே உப்பு மிளகா தூள் எல்லாம் அள்ளி எடுத்து போட்டு கொடுத்துருப்பா. அப்ப மாமியார் இவ கூட சண்டை போடாம அப்படியே பாசத்துல கொஞ்சமா செய்வாவோ?
மீனா, நான் சொன்னதை முதல்ல செய். சரிக்கா. சின்ன பொண்ணு, உன் சம்மந்திக்காரிக்கு பின்னாடி நின்னுகிட்டு இந்த நாலு முடி என்னத்தெல்லாமோ போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காள.
இன்னைக்கு இருக்குக்கா அந்த நாலு முடிக்கு கச்சேரி.
வண்டி எடுன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, போவோம் உங்க மாமியார் வீட்டுக்கு. ஏம்மா, எங்க மாமியார் வீட்டுக்கு போலாம். முதல்ல நான் வீட்டுக்குள்ள போகணும், வழிய விடு. இடி சொல்லத கேளு, எல்லாம் சூட்டோட சூட்டா கேட்டாதானே பிரச்சனை சரியாகும். முதல்ல கிளம்புவோம் மாமியார் வீட்டுக்கு. எம்மா, நீ வர வர சரியே இல்லையே. நான் வீட்டுக்கு வந்தாலே என் செல்லம்மாவ வாமா வாமான்னு சொல்லுவேன். இப்ப நான் வீட்டுக்குள்ள போறேன்னு சொல்லுவேன். நீ மாமியார் வீட்டுக்கு கிளம்பு மாமியார் வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி இல்லம்மா, இதெல்லாம் சரியே இல்ல உனக்கு.